எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 843 XMங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 843 XM இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 HP கேட்டகரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வெறும் ரூட்டு மறிச்சு தாங்க ஓட்டியிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு ஊக்கு பெட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. நல்லா உங்களுக்கு ஹெவியான டாப்பு அவைலபிள் இருக்குது. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு வண்டி உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப்பு எங்கேயுமே கிடையாதுங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு engine, crown, gear box, clutch, brake எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பு தான் சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2745 அவர் ஓடி இருக்குங்க. நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷனு, புக்கோட கண்டிஷனு தெளிவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, காரு இதனால நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த 843 XM இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 2019 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,90,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். டிராக்டர் நேரில் போய்ட்டு செக் பண்ணிட்டு வாங்குங்க. 3,90,000 சொல்கிறாருங்க 2019 மாடலுக்கு. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.